சென்னை அடுத்த பம்மல் நல்லத்தம்பி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகவல்லியம்மன் ஆலயத்தின் 42ஆம் ஆண்டு பால்குட விழா சிறப்புடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் 1008 பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் நல்லத்தம்பி சாலையில் நடைபெற்ற ஸ்ரீ நாகவல்லியம்மன் ஆலயத்தின் பால்குட விழாவில் அதிமுக நிர்வாகி வழக்கறிஞர் இரா லோகநாதன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினர். உடன் மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் முகுந்தன் உள்ளிட்ட கழகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.